வணக்கம் ஆக்சுவலாக கேப்டன் ஐயா மறைஞ்சதுக்கப்புறம் நான் வந்து இங்கே வந்து அவர்கிட்ட நான் இந்த மாதிரி சாப்பாடு போடலாம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு நான் ஒன்று ஆரம்பித்தேன் இன்றைக்கி ஐநூறாவது நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கடவுளோட ஆசீர்வாதமும் கேப்டன் ஐயாவோட அருளாலும் நல்லபடியாக போயிட்டுருக்கு ஸோ அதை வந்து இங்கே வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இன்றைக்கி போயிட்டு நான் சாப்பாடு போடணும் அப்படின்றதுனால இங்கே வந்து ஆச்சிர்வாதம் வந்தேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுதான் எல்லா இடத்துலையும் நான் சொல்கிறது உங்களால் இல்லாதவங்க வந்து தயவுசெய்து ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த உணவில் கேப்டன் ஐயா வாழ்ந்துட்டு இருப்பார் நிறைய பேர் சொன்னாங்க இல்லை இவன் வந்து ஆரம்பிச்சான் ஒரு பத்து நாள் இருபது நாள் போடுவான் சாப்பாடு அதுக்கப்புறம் நிறுத்திடுவான் அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொன்னாங்க ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன் இது இந்த ஐநூறாவது நாள் இல்லை இன்னும் அது எனக்கு அப்புறம் ஏன் பிள்ளைங்க இது கண்டிப்பாக போயிட்டே இருக்கும் கேப்டன் ஐயோட அருள் எனக்கு கண்டிப்பாக இருக்கும் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல ஐநூறாவது நாளில் வந்து ஐயாவ்ட்ட பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினது இங்கேயும் நிறையா உணவு போட்டு அவ்வளோ கூட்டம் திருவிழா மாதிரி நடக்குது ஐயா வந்து அவ்வளோ பேர் வந்து எல்லாருமே ரசிச்சுட்டு போகிறாங்க சூப்பர் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துல வந்து நான் பேசுகிறது லவ் யூ லவ் யூ தேங்க்யூ ஸோ மச் ஐம்பது பேர் வாட்டர் பாட்டில் சாப்பாடு இல்லை சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் நிறைய சாலிக்கிறாம காவேரி தெருவில் தான் வாட்டர் வாட்டில் வேலை செஞ்சேன் அப்போல்லாம் சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் ஒருவேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம் ஸோ அதெல்லாம் அப்போ எல்லோரும் எல்லா சினிமாக்காரங்களும் அந்த ஒரு வழி இருக்கும் ஆனால் கேப்டன் ஐயா மறைஞ்சதுக்கப்புறம் நிறைய நம்ம ஸ்க்ரோல் பண்ணுறப்ப சாப்பாடு போட்டார் சாப்பாடு போட்டார் ஸோ அந்த வார்த்தைகள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறப்ப சரி நம்மளும் அதை கஷ்டப்பட்டுருக்கோம்ல அப்படின்னு சொன்னப்போ சரி ஓகே என் வீட்லேயும் பேசிவிட்டு நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னா இந்த சம்பாதில கண்டிப்பாக இது மக்கள் கொடுத்தது ஸோ மக்களுக்கு ஒரு விஷயமாக போய் சேரணும் அது பொருளாக ஏதோ போகாமல் அது உணவாக போச்சுன்னா எத்தனையோ பேர் அந்த இடத்துல வந்து இப்போ சினிமாக்காக எத்தனையோ பேர் கஷ்டப்படுறவங்க ஐயோ பசி இதை எங்கே போய் யார்ட்டி காசு கேட்க முடியாது எல்லாம் ஒரு விஷயம் இது பண்ணுவாங்க சரி அப்படி இருக்கிறவங்க வந்து புகழோட ஆஃபீஸ்க்கு வந்தால் கண்டிப்பாக சாப்பிடலாம் அப்பா நம்ம வந்து அங்கே போனால் இல்லை சார் மதியம் வந்தால் அவங்க சாப்பிடலான்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஸ்டார்டிங் ஒரு பத்து நாள் இருப்பேன் நான் வாட்டர் பாட்டில் இது பண்ணலை நான் எனக்கு தோணை சார் சாப்பாடு கொடுக்கணும் அப்போ நான் போய் கேட்டேன் சாப்பாடு ஏன்னா வாரத்தில் எங்கள் அண்ணனே வீக்லி ஒரு டூ டேஸ் நடுவில் சாப்பிட்டு பார்க்க சொல்லுவேன் உப்பு இருக்கா சாப்பாடு எப்படி இருக்குன்னா மக்கள் பேசுவேன் அப்போ நான் எல்லாத்தையும் கேட்டேன் எப்படி இருக்கிறப்ப தண்ணி பாட்டில் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே சரி ஐயோ அது இல்லை அதுக்கப்புறம் அது கடைப்பிடிச்சி இப்போ வாட்டர் பாட்டில் சாப்பாடு அதை கொடுத்து நல்லபடியாக எல்லாருமே வந்து விஷ் பண்ணுறாங்க இன்றைக்கி ஐநூறாவது நாள் நிறைய பேர் விஷ் பண்ணாங்க சூப்பர் வாழ்த்துக்கள்னு போன தடவைக்கு நான் ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆனப்போ பண்ணுவோம் சசிகுமார் சார் சொன்னார் இல்லை ஐநூறாவது நாள் ஆயிரவாவது நாள் நீ அந்த மாதிரி ஒரு இதாக பண்ணு அப்படின்னாரு ஸோ அதனால் தான் இன்றைக்கி வந்து ஐநூறுவது நாள் மலேசியாவில் இருந்து காலையில தான் பதினொரு மணிக்கு வந்தேன் அப்படியே குளிச்சுட்டு டக்குன்னு வந்து போய் இப்போ சாப்பாடு கொடுக்கணும் நீங்கள் அந்த அவங்க உங்களுடைய ஒர்க்கை பார்த்து பேசுகிறாங்க அந்த சேவையை பார்த்து இல்லை பார்த்துருக்காங்கன்ட்டு எனக்கு சொன்னாங்க அந்த மாதிரி மேடம் வந்து சொன்னாங்க அந்த பையன் பண்ணிக்கிட்டு இருக்கான் நல்லா பண்ணுறான் அப்படின்னு சொல்லி இப்போ பாண்டிச்சேரி போயிருந்தப்போ அங்கே அவங்களோட ரிலேட்டிவ் சொன்னாங்க சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காப்லான்னு சூப்பர் தம்பி வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க சார் அதாவது திரைத்துறைக்கு வருவாரோ கஷ்டப்படுற காலத்தில் கேப்டனுடைய ஆஃபீஸ்க்கு போனால் சாப்பாடு கண்டிப்பாக ஆனால் இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க ஆனால் முன்னணி நடிகர்கள் யாருக்கும் இந்த மாதிரி ஒரு வந்து இந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கிறது கேப்டனோட அது அதுக்கப்புறம் நீங்களே அப்படி இல்லை ஒரு ஒரு சிலது எல்லாருமே தெரியாமல் கொஞ்சம் பண்ணுறாங்க நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க இப்போ நிறைய பெரிய பெரிய முன்னணி நடிகர்களை கூட பண்ணுறது சரி வெளியே தெரியக்கூடாதுன்னு பண்ணுறாங்க இதுவே நான் வந்து நான் ஆக்சுவலாக நானுமே நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம் பட் வெளியே தெரியக்கூடாதுன்றது ஒரு காரணம்னா இது வந்து அதான் பத்து நாள் இவன் நிறுத்திடுவான் அப்படின்னு சொன்னாங்க அதனால தான் என் இன்ஸ்டாகிராமில் அந்த டிஜிட் போட்டுகிட்டே இருக்கேன் அந்த சொன்னாங்க இல்லையா அந்த கமெண்ட் போட்டவங்க அவங்க யோசிக்கிற இந்த டிஜிட்டை என்றதுக்கே அவனுக்கு வந்து இன்னொரு யுகம் தேவைப்படும் ஸோ அதனால் நான் அதை போட்டுட்ருக்கேன் ஸோ என்னை பார்த்து இன்னும் நாலு பேர் செய்யலாம் நாலு பேரை பரவாயில்ல இவன் சாப்பாடு போகிறான் நம்மளாலேயும் முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யாராவது பண்ணலாம் அந்த ஒரு இன்சிட்டேவ் தான் ஸோ அந்த ஆரம்ப காலத்து இருக்கும்போது திரைத்துறைக்கு வருவது ஒரு மிகப்பெரிய கடினம் இருக்குது அந்த கடினம் இன்றைக்கி திரைத்துறையில் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க இல்லை உண்மையாக உழைச்சா எல்லாருக்குமே பலன் இருக்குன்னு தான் சொல்லுவேன் ஏன்னா நம்ம நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் இருந்து நம்ம இன்றைக்கி மூவி அவ்வளோ பண்ணுறோம் எல்லாருமே கஷ்டப்பட்டு தராங்க உண்மையாக கஷ்டப்பட்டு சினிமா லவ் பண்ணால் சினிமா திருப்பி லவ் பண்ணும் இல்லை இன்னும் அதிகரிக்கிறது தான் பார்த்துட்ருக்கேன் கடவுள் பணியத்தில் நமக்கு ஒர்க் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம அதை பண்ண தான் போகிறோம் கண்டிப்பாக பண்ணுவோம் கண்டிப்பாக பண்ணுவோம் அடுத்த இல்லை அடுத்து இப்போ ஜூலை லெவன்த்து வந்து தேசிங் ராஜா டூ ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும் லேடி கேட்ட பண்ணியிருக்கேன் கண்டிப்பாக நல்லாயிருக்கும் எல்ஸாக இருக்கும் தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் லவ் யூ லவ் யூ